என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
செல்வழமங்கலம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம். செல்வழிமங்கலம் ஊராட்சியில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் ஆட்சியர் கலைசெல்வி மோகன் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் செல்வழிமங்கலம், கீரநல்லூர், சேந்தமங்கலம், பொடாவூர் மற்றும் ராமநாதபுரம் ஆகிய ஊராட்சிகளை சேர்ந்த பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் செல்வழிமங்கலம் ஊராட்சியில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய குழு தலைவர் எஸ் டி கருணாநிதி தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமில் மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி மோகன் கலந்து கொண்டு மகளிர் உரிமை தொகை விண்ணப்பங்கள் பதிவு செய்வதையும் பொதுமக்களுக்கான இலவச மருத்துவ முகாமையும் பார்வையிட்டு ஆய்வு நடத்தி சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டா, மின்னணு குடும்ப அட்டை, மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கூட்டுறவு கடன் தொகைகளை வழங்கினார். இதில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் ஆர்த்தி, ஸ்ரீபெரும்புதூர் வட்டாட்சியர் வசந்தி, ஸ்ரீபெரும்புதூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பவானி, முத்துகணபதி, ஊராட்சி மன்ற தலைவர்கள் கீராநல்லூர் அன்பரசு, சேந்தமங்கலம் சார்லஸ், பொடவூர் ஜீவரவி உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கீதா. அடுத்து யூனிக் டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் வாங்குறவங்க கொஞ்சம் ரெடியா இருங்க. மேடையில் ஏற முடியுமா அவங்க? அவங்க டிடிஆர்ஓ டீம் யாராவது இருக்கீங்களா? அவங்க ஸ்டேஜ் ஏற முடியுமா? அந்த சர்டிஃபிகேட் வாங்குறவங்க கார்டு. வடிவுக்கரசி. அவ்வளோதானே?
சொல்லுப்பா. அம்மா, எல்லாருமே அங்க வந்து ஆக்டிவேட் இங்க பாருங்க, வாங்குறவங்க எல்லாம் ஆபீஸ் வரணும். ஆக்டிவேட் பண்ணாதான் பண்ணலாம் பண்ணலாம். அதுக்காக தான் கொடுக்குறதே.
ஐம்பதாயிரம். அதெல்லாம் ஒண்ணும்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.